வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. சாத்தான் களத்தினில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. சாத்தான் களத்தினில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களிலே பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறார். அதற்கு காரணம், பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது அர்த்தம், கல்வாரி சிலுவையிலே எல்லா மனுஷர்களுடைய பாவத்தை சுமந்து அந்த சிலுவை மரணத்தின் மூலம் பாவத்தின் நிமித்தம் வரக்கூடிய தண்டனையிலிருந்து, இன்னும் அக்கிரமங்களினாலே வரக்கூடிய தண்டனையிலிருந்து சதா காலத்திற்கும் நீக்கிவிடுகிறார். அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலம் மரணத்தின் மேல் ஜெயம் கொள்கிறது. இந்த ரெண்டு காரியத்தின் மூலம் மனுஷ ஜாதியின் மேல் தேவனுடைய கிருபையானது அளவில்லாமல் விளங்குகிறது. இந்த தேவ தயவின் நிமித்தம் எல்லா மனுஷனுடைய ஜீவியத்திலே ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கை வருகிறது. இந்த புதிய ஜீவியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற நம்பிக்கையினாலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனுஷனுடைய ஐக்கியம் தம் சிருஷ்டி கர்த்தர் தேவனோடு மறுபடியும் உண்டாகலாம். அந்த புதிய ஜீவனின் நிமித்தம் எல்லா மனுஷனும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனிடத்திலிருந்து நாமோ நம்மளுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் தூரம் போயிருந்தோம். அந்த மகத்துவமான தேவனோடு நாம் ஐக்கியம் கொள்ளும்படி, அவருடைய அன்பின் சுவாரஸ்யத்தை ருசி பார்க்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார். இதை விசுவாசிப்பதினாலே அந்த புதிய ஜீவனின் பங்காளிகளாக நாம் மாற முடியும். அந்த நம்பிக்கை தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுக்கிறது. அந்த நம்பிக்கை நமக்கு ஒரு புதிய பிறப்பை கொடுக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாறும்படி தேவன் நம் எல்லோருக்கும் உதவி செய்வாராக.